logeshkanagaraj இயக்க உள்ள coolie திரைப்படத்தில் நடிகர் rajinikanthுக்கு நண்பராக sathyaraj நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமால முன்னணி நடிகராக வலம் வரும் rajinikanth மற்றும் sathyaraj இவங்க வந்து 1980களில் நிறைய படம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதில் நிறைய படம் sathyaraj வந்து rajiniக்கு வில்லனாக தான் நடிச்சிருப்பாரு. இப்போ 38 வருஷத்துக்கு அப்புறம் rajinikanth மற்றும் sathyaraj இருவரும் சேர்ந்து coolie திரைப்படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூப்பர் ஸ்டாருக்கு ஜெயிலர் படம் வந்து நல்ல வெற்றியை கொடுத்துச்சு. இப்போது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டாரோட 171வது படத்தை வந்து logeshkanagaraj தான் டைரக்ஷன் பண்ண போகிறாரு. rajini மற்றும் logeshkanagaraj இவங்க ரெண்டு பேர் கூட்டணியை பற்றி ரசிகர்கள் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. coolie படத்தோட டீசரும் தலைப்பும் வந்து போன மாதம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இப்போ இந்த படத்தில் யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு நடிகர்களை செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து shrutihaasan வந்து நடிக்கிறாங்களாம். இந்த படத்தில் வந்து rajinikanthுக்கு நண்பராக sathyaraj நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இவங்க ரெண்டு பேர் காம்போ கூட நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் படம் எப்படி வருதுன்னு, காத்திருப்போம்.